முதுமலை வனப்பகுதியில் குட்டிகளுடன் யானை கூட்டம் சாலையோரங்களில் மேய்ச்சலில் ஈடுபடுவதை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். வாகன ஓட்டிகள் நின்றதால் ஒரு யானை ஆக்ரோஷமடைந்து விரட்ட முயன்றது. பின்னர் குட்டியை யானைகள் அரவணைத்து பாதுகாப்பாக அழைத்துச் சென்றன.
திருவள்ளூர் மாவட்டம் கேசவபுரத்தில் செல்போன் உயர் கோபுரம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குடியிருப்புகள், பள்ளிகள் உள்ள பகுதியில் ஏற்கனவே ஐந்திற்கும் மேற்பட்ட செல்போன் உயர் கோபுரங்கள் இருக்கும் சூழலில் தற்போது உரிய அனுமதி பெறாமல் புதிதாக ஒரு கோபுரம் அமைக்கப்படுவதாக குற்றம் சாட்டினர். பொள்ளாச்சி அருகே கோட்டூர் காவல் நிலையத்தில் மத்திய அதிவிரைவு படையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பதற்றமானவை எவை என்றும், பிரச்சினை, கலவரம், சாதி மோதல்கள் போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் வாய்ப்புள்ள இடங்கள் எவை என்றும் காவலர்களிடம் கேட்டறிந்தனர். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூன்று மாதங்களுக்கு முன்பு கான்சாபுரம் ஒன்றாவது வார்டு பகுதியில் பேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணி தொடங்கி பாதையில் நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இதனை கண்டித்து அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சேலம் மத்திய சிறைச்சாலை அருகே விபத்தில் சிக்கியவரை அமைச்சர் ராஜேந்திரன் மீட்டு முதலுதவி அளித்து சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். சேலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் சென்றபோது மத்திய சிறைச்சாலை அருகே அவரது வாகனத்திற்கு முன் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஒருவர் திடீரென மயங்கி விழுந்தார். இதனை கண்ட அமைச்சர் ராஜேந்திரன் தனது வாகனத்தை நிறுத்த சொல்லி கீழே விழுந்த நபருக்கு தண்ணீர் வழங்கி அவரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கட்டிக்கானப்பள்ளி பகுதிகளில் சாலையோரம் கொட்டப்படும் குப்பைகளால் வாகன ஓட்டிகள் அவதியடைகின்றனர். கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்கள் குப்பைகளை சாலையோரம் கொட்டுவதாக கூறப்படுகிறது. துர்நாற்றத்தாலும் பிளாஸ்டிக் குப்பைகள் காற்றில் பறப்பதாலும் அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் நிலை தடுமாறி பயணிக்கின்றனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே தங்கள் பகுதிகளுக்கு பேருந்துகள் வருவதில்லை என கூறி அரசு பேருந்தை சிறைபிடித்து பள்ளி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருங்காபுரி ஊராட்சிக்குட்பட்ட திருநெல்லிப்பட்டி, நல்லமநாயக்கன்பட்டி, கார்வாடி ஆகிய பகுதிகளுக்கு அரசு பேருந்துகள் வருவதில்லை என கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவியர்கள் மணப்பாறையிலிருந்து கைகாட்டி சென்ற அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டம் நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்த நிலையில் போராட்டம் கைவிடப்பட்டது.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இரண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆக்கிரமிப்பு நிலங்கள் மீட்கப்பட்டன. கோயில் நிலத்தை தனியார் ஆக்கிரமிப்பு செய்ததாக கணேசன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நிலத்தை மீட்க உத்தரவிட்டது. கோயிலுக்கு சொந்தமான நூற்று மூன்று ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டு தனிநபர் பெயரில் இருந்து கோயில் பெயருக்கு பட்டா மாற்றம் செய்யப்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோயிலை சுற்றி தெருநாய்கள் தொல்லை அதிகரித்திருப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோயிலை சுற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் திரிவதாக கூறப்படுகிறது. இதனால் கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் அச்சமடையும் நிலையில் நடைபயிற்சி செல்வோர் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ஆந்திராவிற்கு செம்மரம் வெட்ட சென்றதாக பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். வேலூரிலிருந்து அரசு பேருந்தில் செம்மரம் வெட்ட பத்திற்கும் மேற்பட்டோர் ஆந்திரா செல்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் செதுக்கரை பகுதியில் அரசு பேருந்தை சோதனை செய்தபோது அதில் பயணித்த பத்து பேரை கைது செய்த காவலர்கள் அவர்களிடமிருந்து ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர்.
தமிழ்நாட்டில் குளச்சல் மற்றும் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிகளில் மினி ஸ்டேடியம் கட்டுவதற்காக தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. தமிழ்நாட்டின் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என அரசு அறிவித்திருந்தது. அதற்கான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் குமரி மாவட்டம் குளச்சல், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது. அதேபோன்று சென்னை கோபாலபுரம் குத்துச்சண்டை வீரர்கள் தங்கும் விடுதி கட்டுவதற்கும் தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது.
கர்நாடகாவில் திரையரங்குகளில் டிக்கெட் கட்டணம் இருநூறு ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடாது என்று மாநில அரசு கட்டுப்பாடு விதித்துள்ளது. இது தொடர்பாக உள்துறை துணைச் செயலாளர் பி கே புவனேந்திரகுமார் வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், மல்டிபிளெக்ஸ் உள்ளிட்ட அனைத்து வகையான திரையரங்குகளுக்கும் அனைத்து மொழி படங்களுக்கும் இந்த கட்டுப்பாடு பொருந்தும் என்றும் இதில் பொழுதுபோக்கு வரியும் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எதிர்ப்பை அல்லது ஆலோசனைகளை தெரிவிக்க விரும்புவோர் பதினைந்து நாட்களுக்குள் தெரிவிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உத்தராகண்டில் பள்ளத்தில் ஜீப் கவிழ்ந்த விபத்தில் எட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பித்தோராகர் மாவட்டத்தில் முவானி கிராமத்தில் இருந்து போக்தா என்ற பகுதிக்கு ஜீப் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது சனிபாலம் அருகே கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் நூற்று ஐம்பது அடி பள்ளத்தில் விழுந்து விபத்திற்குள்ளானது. இதில் எட்டு பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். காயமடைந்த ஐந்து பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையின் பாதுகாப்பு வேலி மீது மர்மப்பொருள் வீசப்பட்டதைத் தொடர்ந்து அதன் முன்பகுதி சிறிது நேரம் மூடப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையிலிருந்து பென்சில்வேனியாவுக்கு புறப்பட தயாராக இருந்தார். அப்போது மாளிகையின் வடபகுதியிலுள்ள பாதுகாப்பு வேலி மீது யாரோ ஒருவர் செல்போனை வீசியதாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கேரலின் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து அரை மணி நேரத்துக்கு அந்த பகுதி மூடப்பட்டு பின்னர் திறக்கப்பட்டது.
நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் தனது முதல் விற்பனை மையத்தை மும்பையில் டெஸ்லா நிறுவனம் திறந்துள்ளது. டெஸ்லாவின் என்னென்ன மாடல் கார்கள் இந்தியாவில் அறிமுகமாகின்றன, அதன் விலை மற்றும் வசதிகள் என்னென்ன என்பன குறித்து இந்த செய்தி தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம்.
உலகின் முன்னணி மின்சார வாகன உற்பத்தி நிறுவனமான டெஸ்லா தனது முதல் விற்பனை மையத்தை இந்தியாவில் தொடங்கியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் உள்ள குர்லா பகுதியில் டெஸ்லா நிறுவனத்தின் முதல் ஷோரூமை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் திறந்து வைத்தார். நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் இந்தியாவில் தனது விற்பனையை தொடங்கவுள்ள டெஸ்லா நிறுவனம் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு மும்பையில் தனது முதல் கிளையை திறந்துள்ளது. இந்தியாவின் நிதி மற்றும் வணிக தலைநகராக மட்டுமல்லாமல் உயர் வருமானம் கொண்ட வாடிக்கையாளர்கள் மற்றும் மேம்பட்ட மின்சார வாகனங்கள் சார்ஜிங் கட்டமைப்பு கொண்ட இடமாக மும்பை காணப்படுகிறது. இதனால் ஏற்கனவே மின்சார வாகனங்களுக்கான முக்கிய சந்தையாக உள்ள மும்பையை தனது இந்திய வர்த்தக திட்டத்தில் முதல் இடமாக டெஸ்லா நிறுவனம் தேர்வு செய்துள்ளது. வரும் செப்டம்பர் மாதம் முதல் இந்தியாவில் தனது விற்பனையை தொடங்க உள்ள டெஸ்லா நிறுவனம் இரண்டு வகையான கார்களை முதற்கட்டமாக அறிமுகப்படுத்துகிறது. அதில் ஒய் வகை மாடலான ஆர் டபிள்யூ டி வேரியன்ட் மற்றும் ஏ டபிள்யூ டி வேரியன்ட் அறிமுகமாகின்றன. ஒய் காரின் அடிப்படை மாடலான ஆர் டபிள்யூ டி எனப்படும் ரியர்வீல் டிரைவ் மாடல் காரை ஒருமுறை சார்ஜ் செய்தால் ஏறத்தாழ ஐநூற்று எழுபத்து நான்கு கிலோமீட்டர் வரை பயணிக்கலாம் என்றும் நூறு கிலோமீட்டர் வேகத்தை ஐந்து புள்ளி நான்கு வினாடிகளில் எட்டும் என்றும் கூறப்படுகிறது. அதிகபட்சமாக இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய இந்த காரின் ஆரம்ப விலை ஐம்பத்து ஒன்பது லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இதே ஒய்எஸ்யூவி கார் இந்தியாவில் சுமார் அறுபது லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக Y long range A W D வகை காரில் ஒரு முறை சார்ஜ் செய்தால் ஐநூற்று இருபத்தாறு கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கலாம் என்றும் நான்கு புள்ளி ஐந்து வினாடிகளில் நூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடும் இந்த காருக்கு அறுபத்தி ஏழு லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாய் ஆரம்ப விலையாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. செப்டம்பர் முதல் டெஸ்லா கார் விற்பனை தொடங்கும் நிலையில் வாடிக்கையாளர்கள் இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று இருபது ரூபாய் முன்பணம் செலுத்தி காரை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என டெஸ்லா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மொத்தம் ஆறு வர்ணங்களில் வெளியாகும் இந்த கார்கள் வண்ணங்களுக்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதில் அமெரிக்காவில் ஆர் டபிள்யூ டி கார் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கும் ஏ டபிள்யூ டி வகை கார் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கும் விற்பனையாகும் நிலையில் இந்தியாவில் இரண்டு மடங்காக விலை உயர்வதற்கு எழுபது சதவிகித இறக்குமதி வரியே காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எக்ஸ்பிரஸ் எயிட்டீன் செய்திகளை பார்க்கலாம்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே வனப்பகுதியில் இருந்து திடீரென வெளியேறிய யானை கூட்டத்தால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்தனர். தொரப்பள்ளி, இருவயல், மாக்குமூலா உள்ளிட்ட கிராமங்களில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக யானை கூட்டம் சுற்றித் திரிகின்றன. இந்நிலையில் மாக்குமூலா கிராமத்தில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய நான்கு யானைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சாலையை கடந்து சென்றன. இச்சூழலில் யானைகளை அச்சுறுத்தும் செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
ஆடி மாத திருநாட்களை முன்னிட்டு சேலம் ஓமலூர் பகுதிகளில் வெல்லம் உற்பத்தி ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆடி பண்டிகையை தொடர்ந்து நவராத்திரி, ஆயுத பூஜை, தீபாவளி ஆகிய பண்டிகைகள் அடுத்தடுத்து வரவுள்ளன. தற்பொழுது முப்பது கிலோ எடை கொண்ட ஒரு சிப்பம் வெல்லத்தின் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்படுவதால் விவசாயிகள் மற்றும் உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை அடுத்த சுப்பிரமணியபுரம் அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் செய்து தர வலியுறுத்தி பத்து கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவர்கள் பற்றாக்குறையால் செவிலியர்கள் மருந்துகள் வழங்குவதாகவும் எக்ஸ்ரே, இசிஜி எடுக்க பணியாளர்கள் இல்லாததால் பரிசோதனை கூடம் பூட்டி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவமனையை தரம் உயர்த்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பத்திற்கு மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் போராட்டத்தில்